இந்த குக்கர் வாங்கி 2-2.5 வருஷம் இருக்கும். கைப்பிடி மட்டும் போயிடுச்சு. இது இல்லாமல் யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதனால் கைப்பிடி போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக கடைக்கு வந்தேன். கடைக்கு வந்துட்டு கைப்பிடி போட்டு ரிட்டன் வீட்டுக்கு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த பச்சை கனகாம்பரம் செடியை வந்து பார்த்தேன். நான் ஸ்கூல் காலேஜ் படிக்கும் பொழுதெல்லாம் நிறைய இடங்கள்ல இந்த செடி வந்து இருக்கும். ஆனால் இப்போ ரீசெண்ட் டேஸில் செடிகளை வந்து பார்க்க முடிகிறதே இல்லை. பார்த்ததே எனக்கு வந்து ஆசையாக போச்சு. விதை இருக்குதான்னு பார்த்தேன், விதை இல்லை, எல்லாமே பிஞ்சாக இருந்தது. மறுபடியும் ஒரு முறை இதே இடத்துக்கு போய் விதை எடுத்தாந்து நம்ம வீட்லேயும் செடி வந்து போட்டு வைக்கணும்னு பிளான் பண்ணியிருக்கேன். யாரெல்லாம் இந்த பச்சை கனகாம்பர பூவை பார்த்துருக்கீங்க, தலையிலெல்லாம் கட்டி வச்சிருக்கீங்கன்னு கமெண்ட்ல மறக்காமல் சொல்லுங்கள். கைப்பிடி போடுறதுக்கு 20 ரூபா தான் சார்ஜ் பண்ணாங்க. கைப்பிடியும் போட்டு வந்தாச்சு. இந்த மிக்சியில் மிக்சி ஜாருக்கும் பின்னாடி இருக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா சரியான அழுக்காக இருக்கும். இது என்ன தான் கை வச்சு தேய்க்கவும் முடியாது. கை வந்து பார்த்திங்கன்னா அதுக்குள்ளேயே போகாது. அந்த மாதிரி இருக்கிறத க்ளீன் பண்ணுறதுக்கு இது போல் ஒரு ஃபோர்க்கில் டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா பஞ்சு இல்லைன்னா பழைய துணி ஏதாவது ஒன்று எடுத்து இது போல் லப்பர் பேண்ட் வந்து போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த மிக்சி ஜாருக்குள்ளேயும் அந்த ஜாருக்கு பின்னாடி இருக்கிறதுலையும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பாத்திரம் கழுவுறதுக்கான லிக்விட் ஊற்றி ஒரு தண்ணி கொஞ்சமாக ஊற்றி ஒரு 2 நிமிஷம் ஊற வச்சுட்டு அந்த ஃபோர்க்கை வச்சு க்ளீன் பண்ணிங்கன்னா நல்லா புதுசு போல் சூப்பராக க்ளீன் ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பவுமே மிக்சி ஜார் எல்லாமே மேலே மட்டும்தான் க்ளீன் பண்ணுவோம். இந்த மாதிரி டீப் க்ளீனிங் டெய்லியும் பண்ண முடியாது. அட்லீஸ்ட் மாதம் ஒருக்கா இது போல் க்ளீன் பண்ணி வச்சுட்டோம்னா கொஞ்சம் சுத்தமாக இருக்கும். இப்போ க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக க்ளீன் ஆகி வந்திருக்குதுன்னு.